இன்றைக்கி காலையில் Assam-லேருந்து நம்ம டீ தூள் சேஃப் எக்ஸ்பிரஸில் வந்து சேர்ந்துருச்சு. மொத்தம் ஐம்பத்தாறு மூட்டை. அதில் பாதி விஓபிஎஸ்எம் பாதி ஓஎஃப் எல்லாத்தையுமே சேஃபாக இறக்கி வேர் ஹவுஸில் சேவ் பண்ணியாச்சு. வந்ததில் ஒரு மூட்டை மட்டும் டேமேஜ், முந்நூறு கிராம் கம்மியாக இருந்துச்சு. அதையும் சேஃப் எக்ஸ்பிரஸ்க்கு மென்ஷன் பண்ணி பில் க்ளோஸ் பண்ணியாச்சு. நம்ம கேரளா கஸ்டமருக்கு நாலு கிலோ கொரியர் பண்ண போய் காட்டன் பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்தேன். பார்சல் பேக் பண்ண ஆரம்பிச்சாச்சு. நாலு கிலோ ராயல், அதில் ஏலக்காய் மிக்ஸ் பண்ணது பாதி. நம்ம பேக் பண்ணுறது அட்வர்டைஸ்மெண்ட் இருக்கிற பாக்ஸ்னால அதை ஃபுல்லாக கொரியர் கவர் வச்சு கவர் பண்ணிட்டேன். டைமென்ஷன்ஸ் எல்லாம் மென்ஷன் பண்ணி போஸ்ட் ஆஃபீஸ் கொண்டு போய் கொரியர் புக் பண்ணியாச்சு. நம்ம கோயம்புத்தூர் கஸ்டமருக்கு ஸ்பெஷலில் பாதி கால் கிலோ பேக்கெட்டும் பாதி அரை கிலோ பேக்கெட்டும் கேட்டிருந்தாங்க. அதை பேக் பண்ணி முடிச்சாச்சு. டிடிடிசிக்கு புக்கிங் வந்து அதே சைட் பை பண்ணி முடிச்சுட்டு பாண்டிச்சேரி டீலருக்கு இருபத்தஞ்சு கிலோ இருபத்தஞ்சு கிலோ பேக்காக பேக் பண்ணி ஐம்பது கிலோ டீ தூளை ஏ ஒன்ல புக் பண்ணியாச்சு. நம்ம திருப்பூர்காரர் பாண்டிச்சேரி டீ கடையில் டீ குடிச்சு டீ நல்லா இருக்குன்னு நம்ம டீட்டெயில்ஸை விசாரித்து நம்ம ஆஃபீஸ்க்கு வந்திருந்தாரு. அண்ணன் ரொம்ப ஹாப்பி, ஏன்னா ஈரோட்லேயே பண்ணுறாங்களா அப்படின்ட்டு. எங்களுக்கு அதை விட ரொம்ப ஹாப்பி, பாண்டிச்சேரியில் டேஸ்ட் பார்த்து நம்ம ஆஃபீஸை தேடி வருது அப்படிங்கிறது. எந்த ஒரு கலப்படம் இல்லாத பொருளை விற்கும் போது க்ரோத்து ஸ்லோவாக இருக்கும், ஆனால் அந்த க்ரோத் ரொம்ப ஆர்கானிக்காக இருக்கும். சரிங்க, அடுத்த வெளியில் பார்க்கலாம்.